ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Sembavin veedu சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா,
சந்தோஷமான விஷயத்தை உங்க கூட பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. நம்மளுடைய சேனல் 1 lakh சப்ஸ்கிரைபரை ரீச் ஆயிருக்கு. 1 lakh சப்ஸ்கிரைபரை தாண்டி வந்துருச்சு நம்மளோட சேனல். நேற்று தான் எனக்கு வந்து இந்த யூடியூப்ல இருந்து silver button வந்து அனுப்பியிருக்காங்க. இது நம்மளுக்கு கிடைச்ச ஒரு அவார்டுங்க. இந்த அவார்டு கிடைச்சதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபரான நீங்கள் தான், நம்மளுடைய குடும்ப உறுப்பினர்கள் தான் இதுக்கு காரணம். உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் இந்த achievement டை நான் பண்ணியிருக்க முடியாது. தொடர்ந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இதை நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணலாம். உங்கள் முன்னாடியே அன்பாக்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இதை ஓப்பன் பண்ணாமல் இருக்கேன். இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். நம்ம என்னுடைய ஹாப்பினஸை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர்ல ஒரு இதை வச்சு சேஃப்டி பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்து அதுல ஒரு சர்டிஃபிகேட் வச்சிருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்ல வந்து நம்மளை வந்து கங்க்ராட்ஸ் பண்ணி 1 lakh peoples வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க உங்க சேனலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து சில்வர் கிரியேட்டர் அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா CEO, யூடியூபோட CEO வந்து நம்மளுக்கு சைன் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்ப சில்வர் பட்டனை எடுத்து பார்க்கலாம். இதுல பாருங்க, நம்மளுடைய சேனலோட பேரை கொடுத்துருக்காங்க, Sembavin veedu for passing 1 lakh subscriber அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு silver button அவார்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மளுடைய சேனலுக்கு கிடைச்ச ஒரு பெரிய சந்தோஷமான விஷயங்க. நம்மளுடைய சேனல் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு உங்களுடைய சப்போர்ட் தான். தொடர்ந்து எனக்கு இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம 1 lakh சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணி தாண்டி போயிட்டு இருக்கோம். 1,35,000 ரீச் பண்ண போறோம். இப்பவும் நம்ம GIVE AWAY கொடுக்காம இருந்தா நல்லா இருக்காது நம்மளுடைய சேனலுக்கு. ஸோ இந்த சில்வர் பட்டனை நம்ம ரிசீவ் பண்ணதுக்காக நம்மளுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு இப்போ நம்ம GIVE AWAY கொடுக்க போறோம். இந்த GIVE AWAY வந்து 2 பேருக்கு தான் நம்ம கொடுக்க போறோம். ஏன் வந்து நான் 2 பேர் தான் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேரை செலக்ட் பண்றப்ப அவங்களுக்கு வந்து கிவ் அவேயோட அமௌண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாயிருது. சரியான ஒரு கிஃப்டை வந்து நம்ம சூஸ் பண்ண முடியறதில்ல. இப்பதான் நம்ம வளர்ந்துகிட்டு இருக்கோம். அதனால இப்ப வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணி நம்ம வந்து GIVE AWAY வந்து கொடுக்க முடியாத காரணத்தினால நம்ம வந்து கம்மியான அமௌண்ட்ல ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம். பட் நம்ம ஒரு 2 பேரை சூஸ் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு திருப்தி படுற மாதிரி நல்ல ஒரு சாரீ அந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்சதா நம்ம வந்து கொடுக்க முடியும். அதுவும் இல்லாம நம்ம எல்லா கமெண்ட் போடுற எல்லாருக்குமே நம்ம ப்ரைஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம GIVE AWAY வந்து அனௌன்ஸ் பண்ணா எனக்கு வந்து அது ஒரு நல்ல விஷயமா தெரியல. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் மட்டும் இல்லாம நம்மளுடைய வீடியோவை பார்க்குற யாராவது பாத்தீங்கன்னா கமெண்ட் போட்டுறாங்க, அது நெகட்டிவ் கமெண்ட் பாசிட்டிவ் கமெண்ட் எதா இருந்தாலும் சரி அவங்க போட்டுறாங்க. பட் அதுக்கப்புறம் நம்ம அவங்களோட நேம் செலக்ட் ஆனாலும் அவங்க மறுபடியும் நம்ம சேனலுக்கு வர்றது கிடையாது. நம்மளுடைய அவங்க கிவ் அவேல செலக்ட் ஆகி இருக்காங்கன்றத கூட அவங்களுக்கு தெரியாது. ரெகுலரா பாக்குறவங்க நம்மளுடைய குடும்ப உறுப்பினர்களா இருந்தா நம்மளுடைய நான் போடுற வீடியோஸ் எல்லாமே அவங்களோட கவனத்துக்கு போறதுனால அவங்க வந்து கண்டிப்பா வந்து GIVE AWAY சொன்ன உடனே அவங்களோட அட்ரஸ் எல்லாம் அனுப்புவாங்க. நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 GIVE AWAY கொடுத்துருக்கேன். அதில் ஃபுல்லாக யாருமே வந்து அட்ரஸ் ஃபோன் நம்பர் அனுப்பலை. போன தடவையும் பார்த்தீங்கன்னா 10 பேர் வந்து GIVE AWAY நான் செலக்ட் பண்ணதில் 7 பேர் மட்டும்தான் வந்து எனக்கு வந்து அட்ரஸும் ஃபோன் நம்பரும் அனுப்புனாங்க. மீதி 3 பேர் அனுப்பவே இல்லை. அவங்க மோஸ்ட்லி எல்லாருக்கும் அனுப்பிட்டேன். அதில் 2 பேருக்கு மட்டும் இன்னும் வந்து ப்ரைஸ் போகலை அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க நேம் பார்த்தீங்கன்னா முனவரா, அடுத்தது ரஞ்சனி. திருப்பி எனக்கு ரிட்டன் பிரேம்ல வந்து அமேசான் பிரேம் மூலமா அனுப்பிச்சேன். திருப்பி எனக்கு ரிட்டன் வந்து இதாயிருச்சு. மறுபடியும் நான் உங்களுக்கு வந்து திருப்பி அனுப்பணும். இன்னைக்கு தான் நான் அனுப்ப போறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம வந்து சும்மா கமெண்ட் போடுற என்னோட வீடியோ எல்லாத்துலேயுமே கமெண்ட் போடுறவங்கல இருந்து நான் செலக்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னோம்னா யாராவது ஒருத்தரங்களை நம்ம செலக்ட் பண்ணிடுறோம். சும்மா ஜஸ்ட் போற போக்குல கமெண்ட் போட்டு போறவங்கள நம்ம செலக்ட் பண்ணிடுறோம். அவங்க கிட்ட இருந்து சரியா ரெஸ்பான்ஸ் வந்து அவங்க செலக்ட் ஆயிட்டாங்கன்னா கிடைக்க மாட்டேங்குது. அப்ப பாத்தீங்கன்னா நம்ம கமெண்ட் போடுற நம்மளோட சப்ஸ்கிரைபர்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு வந்து கிடைக்காம போகுது. அதனால நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஏதாவது ஒரு கொஸ்டினோ டாஸ்க்கு அந்த மாதிரி நம்ம வச்சு அதுக்கு ஆன்சர் பண்ணி கமெண்ட் பண்றவங்கல இருந்து நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம கொடுக்குற GIVE AWAY வந்து நம்மளுக்கு வர்த்தபிளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உங்களுடைய எண்ணம் என்ன அப்படிங்கிறத எனக்கு வந்து இந்த கமெண்ட்ஸ்ல கீழே வந்து வீடியோக்கு கீழே சொல்லுங்க. ஏன்னா கமெண்ட் போன்ற எல்லாரையுமே நம்ம வந்து ரேண்டம் செலெக்ஷன்ல போடுறப்ப சப்ஸ்கிரைபர் இல்லாம சும்மா கமெண்ட் போடுறவங்களோட நேமும் செலக்ட் ஆகிருது. பட் அவங்க வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் மறுபடி பண்ண மாட்டேங்கிறாங்க. இதுதான் ரீசன். ஸோ நம்ம வந்து ஏதாவது கொஸ்டினோ அந்த மாதிரி கேட்குறப்ப கண்டிப்பா வந்து அவங்க வந்து ஆன்சர் பண்றப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குவாங்க. நம்ம செலக்ட் ஆனா நம்ம வந்து அட்ரஸ் அனுப்பணும், ஃபோன் நம்பர் அனுப்பணுன்ற தாட் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். இப்போ நம்மளுடைய சேனல் வந்து 1 lakh தாண்டி 1,35,000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ண போகுது. ஸோ இதுக்கு நம்ம கண்டிப்பாக GIVE AWAY கொடுக்க போகிறோம். 2 பேரை நம்ம வந்து செலக்ட் பண்ண போகிறோம். அந்த 2 பேரை செலக்ட் பண்ணுறதுக்கு என்ன வந்து கிரிட்டீரியா, என்ன நான் டாஸ்க் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். ரொம்ப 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 thanks. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது நான் யூடியூப்ல ஷைன் பண்றதுக்கு எனக்கு நீங்க கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ரொம்ப thanks. கடவுளுக்கும் ரொம்ப நன்றி, என்னோட குடும்ப உறுப்பினர்களுக்கும் நன்றி, என்னோட ஹஸ்பண்ட், என்னோட குழந்தைங்க எல்லாருக்குமே நன்றி. அவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறதுனால தான் என்னால் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ண முடியுது, என்னால் வீடியோ யூடியூப்ல வந்து ஒர்க் பண்ண முடியுது. ஸோ அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Okay friends, உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் என்ன நம்மளுடைய GIVE AWAY அப்படி அனௌன்ஸ்மெண்ட்டு அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக சொல்கிறேன். Thank you friends.